அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறைமகா சபையிலிருந்து, இறை அமர் சபையிலிருந்து சித்தர்களும் தேசர்களும் தேவர்களும் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சிவதலத்திலே இருந்து சித்தர்கள் மானிட ரூபத்திலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அருளுரை உரைக்கின்ற ஒரே தலத்திலே இருந்து கலியுக மாற்றத்திற்காக தர்மயுகம் வளர்வதற்காக உன்னதமான பயணத்தை, உத்தமமான பயணத்தை பல்லவ தேயமதிலே மூன்றாவது நிலையாக மூன்றாவது முறையாக கண்டம கண்டமர்ந்து அற்புதமாக நிகழ்த்தி நிற்கின்ற அற்புதமான தருணம் அதில் அகத்திய பெருமான் வழிநடத்த அற்புதமாக பாம்பாட்டி பெருமகனாரும் விஸ்வமித்திர மகரிஷியும் சிவமகா வாலை சித்தனோடு அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தி அனுக்கிரகம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நேரம் அதிலே மதிய அன்னதான தான நிலகு பயிர்வு நிகழ்விலே பரந்தாமனின் போதபதாதமாம் அற்புதமான வாமனன் வந்து உணவருந்திய அற்புதமான நிகழ்வு நடந்தேறி சிறந்தேறி அதன் அனுக்கிரகத்தை ஆசி நிலைகளெல்லாம் பெற்று கண்டு இன்புற்று நிற்கின்ற அற்புதமான தருணம் அதிலே மீண்டும் தொடர்கின்ற நற்சச்சங்க பெரு நிகழ்விலே தங்களுடைய தனிப்பட்ட ஊழ்வினை அத்தகைய தனிப்பட்ட வினாக்களை அகத்திய பெருமகனாரிடம் அற்புதமாக அவர் அமர்ந்திருக்க, விஸ்வமித்திர மகரிஷி அமர்ந்திருக்க பாம்பாட்டி பெருமகனாரிடம் கேட்டு ஆகம நிலைகளை அற்புதமாக கேட்டு நற்சபை பொற்சபையாம் பொன்னம்பல சிவசபை நோக்கி வருகின்ற அற்புத புனர்ஜன்ம கோமாவா கோமாதா பூஜை காண்கின்ற அனுமதியினை பெற வணங்கி நிற்க யாவரையும் கேட்டு நற்சச்சங்க பெருவிழா தொடங்கும். ஓம் அகத்தீசாய நமக. யாரையும் தொடக்க உரையாற்றன்னு ஆற்றி தொடங்கி வைங்க.
இங்கு வந்து தேவாதி தேவர்களெல்லாம் தனக்கான கண்கொள்ளா காட்சிகளை கண்டு அமர்ந்திட்ட அத்தருணத்திலே நாராயணன் வாமனன் ரூபம் மட்டும் கொள்ளாமல் வராக ரூபமும் கொண்டு இங்கு அனைவரின் இங்கு உள்ள அனைவரின் துர்நிகழ்ச்சிகளையும் துர்நிகழ்வுகளையும் அனைத்தையும் களைந்து வராகராக நன்மைகளை மட்டும் தான் பூமாதாவை ஏந்தியதைப் போல் தன்னுடன் ஏந்தி அனைவருக்கும் பகிர்ந்த அக்காட்சிகளை கண்டு மிளிர்ந்து வியந்து நின்ற அனைவரின் கண்ணிலும் தெரிந்தது பரந்தாமனின் பக்தி.
அதைப்போல் இங்கு சிவவாலை சித்த சபையின் வாலை சித்தரின் மேல் அவர்பால் கொண்ட நம்பிக்கையினால் இங்கு இவ்வளவு காலங்கள் முடிந்த பின்பும் அமர்ந்திருந்து தனக்கான வேலைகள் மட்டுமில்லாமல் தனக்கான நிலைகளையும் மாற்ற வேண்டும், நிலை மாற வேண்டும், அவர் மாற்றுவார் என்ற நம்பிக்கையை மேலோங்கி வைத்து இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரின் இன்முகத்தைக் கண்டு மகிழ்கிறேன் விஸ்வாமித்திரன். அத்தருணத்தை தொடர்ந்து இங்கு அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரும் வாலை சித்தர் கூறியதைப் போல் அவரவர் வினாக்களை எழுப்பலாம். அதற்கான ஆகம வழிமுறைகளையும் நானும் பாம்பாட்டியும் வாலை சித்தர் அமர்ந்திருக்க அகத்திய பெருமனார் மேற்பார்வையிலே அவரின் ஆசியோடு வழங்குவோம் என்று உரைத்து ஒவ்வொருவராக அவர்களின் சந்தேகங்களை எழுப்புக என்று கூறி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
சொல்லமா அங்கிருந்து கேளுங்க. பக்கத்தில் வரக்கூடாது நீங்கள்.
ஆனந்தமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். இந்த சபைக்கு வந்த நாள் முதலாக நான் நல்ல வளர்ச்சி அடைந்து வருகிறேன். மன நிம்மதியாகவும் மன மகிழ்ச்சியாகவும் வருகிறேன். இப்பொழுது ஒரு வினை கேட்க வந்திருக்கிறேன்.
நீ முதலில் கோவில்பட்டி சென்றாயா?
சென்று வந்து சென்று வந்து விட்டேன். சென்று வந்து ரெண்டாவது முறை அங்கே சென்றேன். இப்பொழுது மூன்றாவது முடித்து கொண்டிருக்கிறேன்.
ஆகமங்கள் முடித்து விட்டாயா?
எழுதி கொண்டே தான் இருக்கிறேன். டெய்லி காலையில் தவம் செய்து கொண்டிருக்கிறேன். நாலரை மணிக்கு மேல் எல்லாம் செய்கிறேன். இப்பொழுது என்னுடைய கேள்வி மைக்
ஆ
மைக்.
மைக் வேண்டாமா? வந்து கேளுங்க. கொஞ்சம் தூரமாக இருந்து தான் கேட்க முடியும். இங்கே பக்கத்தில் ரொம்ப வர முடியாது.
இந்த உறவு தான் அந்த உறவு தான் இல்லை, இங்கே பேசுகிற எல்லா உறவுகளுமே தொடர்ச்சி கண்ணால் பார்க்குறேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அந்நேரம் உறைந்து அப்படியே சிலை மாதிரி உறைஞ்சிடுறேன். ரெண்டு நாள் என்னால் பணியே செய்ய முடியல எதுவுமே. இருந்தாலும் எந்த ஒரு இதுவும் பேசாமல் இவ்வளோ பேசுகிறீங்க. இப்போ பையனை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த பொண்ணும் அவனுக்கு அவன் முன்னாடி ரெண்டு பேரும் ட்ராமா பண்ணுறாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறாங்க. என்னால் இதை பார்த்துட்டு சும்மாவே இருக்க முடியல. நான் ஏதாவது பேசினா எங்கேயாவது ஓடி.
கழுத்து ஒரே பிரச்சனை, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற தாதாப்பு ஒரு மூணு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் மேடம். இப்போ பையனுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் நடக்காது.
ஆ, ஆ, ஓம் சாரி சாரிங்க ஐயா. ஓம் அகத்தீசாய நமோ நமக.
ஐயா, நான் வந்து எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பதினேழில் இறந்தாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்கன்னு அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக இது பண்ணிக்கல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் சில நிகழ்வுகள் அவரே பார்த்துட்டனால நம்ம பெருசு நடந் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. நடந்ததுக்கப்புறம் எல்லா கோயில் எல்லா ஜீவ சமாதிக்கும் நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். போயிட்டு வரும்போது நான் ஏதாவது ஒரு ஜீவ சமாதிக்கு போகும்போது நான் போயிட்டு வந்த ஜீவ சமாதியோட ஒரு ஃபோட்டோவோ ஒரு நினைவுகளோ கொண்டாந்து காட்டுறாங்க. அதே போல் ஒரு முருகர் கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலும் எங்கே போய் நின்னாலும் நான் முன்னாடி போயிட்டு வந்த கோயிலோட ஜீவ சமாதியோட ஃபோட்டோவை கொண்டாந்து காட்டுவாங்க. இல்லை அங்கேயே ஏதாவது ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும் கண்டிப்பாக. இங்கேயுமே அது நடந்தது நான் பார்த்தேன், நான் உணர்றேன் அதை. ஏன்னா எனக்கு தெரியும் என்ன நடந்ததுங்கிறது. ஆனால் என்னோடய வீட்டுக்குள்ளே மட்டும் நான் என்ன தான், ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிற நிகழ்வு வந்து வீட்டில் அந்த எதுவுமே இல்லைங்க ஐயா. நானும் வீட்டை எப்படி எப்படியோ மாற்றி பார்த்துட்டேன், நான் என்னையும் மாற்றிட்டேன். ஆனால் எதுவுமே எதுவுமே பண்ண முடியல. எல்லாரோட ஃபோட்டோவையும் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வச்சுட்டேன். எல்லா நாளும் சரி இன்னைக்கு சண்டை வரும் அப்படின்னா நம்மளே அந்த இடத்துல இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் வெளியே போய் உட்காந்துட்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதே போல் சித்திரம் பௌர்ணமிக்கு இந்த கோயில் போய் திருவண்ணாமலையும் சுற்றிட்டு வந்துட்டேன். அங்கேயும் ஒருத்தவங்க கொண்டுட்டு வந்து தாம்பழ தட்டில் உன்னை பார்த்தா கோயிலில் ஒருத்தவங்களை பார்த்த மாதிரி இருக்குன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வீட்டில் அது நான் யதார்த்தமாக நான் திரும்பி அவங்கள கூட பார்க்கல, நான் ஒரு பக்கமாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, போன மருதமலைக்கு போகும்போது ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீ மேலே போய் பாம்பாட்டி சித்தர்கிட்ட போய் உட்காந்துட்டு வா, நீ கீழே இறங்க போகிறதுக்கு முன்னாடி உனக்கு காட்சி கொடுப்பாங்கங்கிறான். அதே போல் நான் வர்றேன், சா சாப்பிட்டுட்டு என்னால் சரி இதுக்கு மேலே டைம் ஆகிடுச்சு, நம்ம கீழே இறங்க முடியாது, படிக்கட்டில் இறங்க வேணாம். இது அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச மூணாவது நாள் போகிறேன். நடந்து சரி யாராவது போகிறவங்க பின்னாடி நம்ம கீழே போய் இறங்கிடலாம், ஏன்னா நான் ஊருக்கு வரணும், ஒரு நாள் மட்டும்தான் போவேன் வருவேன் எந்த கோயிலுக்காக இருந்தாலும். போயிட்டு நைட்டு தங்கி காலையில் சாமி கும்பிட்டு என்னை அறியாமல் கொண்டாந்து ஐயாவோட இது கீழே அவ்வளோ பெரிய இது உருவத்தை கொண்டாந்து எனக்கு கண்ணு முன்னாடியே காட்ட ஓப்பன் பண்ணி விடுறாங்க, நான் பார்க்குறேன். அதே போல் எல் எல்லா இடத்துலையுமே நிகழ்வு நடக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே எதுவுமே இல்லைங்க ஐயா.
வீட்டுக்குள்ளே எதுவும் இல்லை, இல்லைன்னா வீட்டில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
வீட்டில் வந்து நான் ஒரு பௌர்ணமி, ஒரு அமாவாசை இல்லை, எப் அவர் எனி டைம் தண்ணியில் தான் இருக்காங்க.
ம்.
அவர் அதே போல் பையன், ஒரே பையன், நல்லா தான் படிக்க வச்சது எல்லாமே. அவன் இன்ன வரைக்கும் ரெண்டு வருஷமாக எழுதுறான், பத்தாவது ரெண்டு வருஷமாக எழுதிட்டு இருக்கான். நானும் அவனை கொண்டு போய் எல்லா இடத்த என்னோட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஒரே பையனா?
ம் ம்
ஆ? நீங்கள் கணவர் வேலை பார்க்காரா?
ஆட்டோ ஓட்டுறாங்க.
நீங்கள்
நான் இப்போ ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு ஷோரூமில், பென்ஸ் ஷோரூமில் வேலை பார்த்துட்ருக்கேன். ப்ளஸ்ஸு வருமானம் வேணுங்கிறதுக்காக இன்னொரு இடத்துலையும் பார்ட் டைமாக வேலை பார்த்துட்ருக்கேன். எல்லாமே அவங்க எனக்குன்னு எதுவும் நம் நம்ம தான் நம்ம தான் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
உங்கள் ரூபாய் வாங்கி செலவழிக்காங்களா?
அவங்க எனக்குன்னு எந்த செலவும் பண்ண
இல்லை, உங்கள் ரூபாய் வாங்கி தப்பாக செலவழிக்காங்களா?
ஆமாம், நம்ம அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே வர முடியாது. இப்போவுமே இன்னைக்கு வர்றதுக்குமே அதான் நடந்தது.
அனுமதி இல்லாமல் வெளியில் செல்ல இயலவில்லை.
இல்லைங்கய்யா, நம்ம நம்ம சொன்னாலுமே நம்ம கு இது பண்ண மாட்டாங்க.
இறை வழிபாட்டுக்கு செல்வதற்கு
இறை வ வீட்டுக்குள்ளேயே இருக்க விட மாட்டாங்க. எங்கே நமக்கு இறை வழிபாட்டுக்கு போகிறதுக்கு இது பண்ண அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருந்து அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. பத்து நாள் நல்லா இருக்க மாதிரி இருப்பாங்க, அவ்வளோதான்.
இந்த அம்மாவை எங்கேயும் போக விட மாட்டா அப்படின்னு
ம்
அழைத்து வந்த தொடர்பாளன் சீடன்.
தெளிவாக சொல்லுங்க, தெளிவாக சொல்லணும். அதாவது வீட்டுக்காரர் வந்து வெளியில் எங்கேயும் ஆ வீட்டில் வந்து
வீட்டில் நிம்மதி இல்லைங்க. அது கணவனாலும் நிம்மதி இல்லை, குழந்தைங்களாலும் நிம்மதி இல்லை.
ஆ குழந்த பையனும் சரியில்லை.
ஆமாம், ஒட்டுமொத்தம் நிம்மதி இல்லை.
சித்தர்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. கீரை காய்ச்சி
ஆலயத்துக்கு பயணப்படுறாங்க, சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு பயணப்படுறாங்க. ஒரு மாற்றம் இல்லைன்னு வருத்தப்பட சொல்ல மு- சொல்ல முடியாமல் பயப்படுறாங்க.
அவங்களோட காட்சி தெரியுது, ஆனால் வீட்டுக்குள்ளே அது எதுவுமே இது பண்ண முடிய மாட்டேங்குது.
இது இருவேறு நிலைகள். நீ காணும் காட்சிகளும் உமக்கு சித்தர்கள் அளிக்கும் தரிசனங்களுக்கான நிலை என்னவென்றால், நீ காரைக்கால் அம்மையாரின் நிலையை தொடர்ந்து அந்த ஒரு நிலையை மேற்கொண்டு பூர்வ ஜென்மத்திலே அவரில் அவர் அவர்களின் தொடர்பாளராக இருந்தமையால் உமக்கு கிடைக்கப்பெற்ற சித்தர்களின் தரிசனங்களே அவை. இதற்கும் உமது இல்லத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இன்னும் கிடைக்கும். வாலை சித்தனின் தரிசனம் கிடைத்தாகிவிட்டது, இன்னமும் கிடைக்கும். நீயும் கோவில்பட்டி வருவாய், சிவனையும் பார்ப்பாய், முருகப்பெருமானையும் தரிசிப்பாய், பதினெண் சித்தர்களும் பேசுவதையும் தரிசிப்பாய், அனைவரையும் காண்பாய். ஆனால் இது வேறு பரிமாணம். உன் இல்லத்தில் நிகழ்த்தும் நிகழ்ச்சிகளுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. நான் கூறிக்கொண்டிருக்கிறேனே அவரவர்களின் புண்ணிய மூட்டைகளும் பாவ மூட்டைகளும் என்று, நீ வந்த வழி வேறு, உன் தொடர்பு வேறு, நீ வந்தமையின் காரணம் வேறு. இஞ்சென்மத்தோடு உன் பிறவி பலன் முடிந்தது. உனக்கு அடுத்த ஜென்மமும் இல்லை, நீ பிறக்கப் போவதும் இல்லை. அதனால் அனைவரின் தரிசனமும் கிடைக்கும், அனைத்து தெய்வங்களின் தரிசனமும் கிடைக்கும். இது வேறு நிலை. பூ உலகத்திலே நீ ஏற்ற நிலைகளின் காரணம் உனக்கு நிம்மதி இல்லை என்று கருதுவதால் கூறுகிறேன். அவர் திருந்த போவதும் இல்லை, நீ திருத்தப் போவதும் இல்லை. தற்காலிகமான ஒரு நிகழ்வை வேண்டுமானால் செய்யலாம். உம்மால் அங்கு சிவசபை நோக்கி வர முடியுமா?
வரேங்க
அனுமதி கிடைக்குமா?
வரேங்கய்யா.
வெளி வெளியே வர முடியாத நிலையில் உள்ள நீ உன்னால் வர முடி இயலவில்லை என்றால் வேற்றொரு மாற்று வழி கூறுகிறோம். அதனால் ஏதுமில்லை. வர
இல்லைங்க இல்லைங்கய்யா, வரேன்னா விடுவாங்க. ஆனால் எங்கே போகிற, என்ன பண்ணுற, அவங்க வந்து எனி டைம் த நம்ம வீட்டில் போய் ஒரு படுத்துருக்கணும். நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து பத்து மணி, நான் வர்றதே ஒம்பதரை மணி ஆயிரும் வீட்டுக்குள்ளே. ஏன்னா என்னோடய வேலைகள் அந்த மாதிரி. ஆனால் வீட்டுக்குள்ளே போகும்போது இல்லாத வார் வ வரும் வரேன், அவங்கள கூட்டிகிட்டு
யாரை கூட்டி கோவில்பட்டிக்கு எப்படியா ஒரு நாள் போக முடியுமா? அவங்கள கூட்டி போக முடியுமா?
நீ வருவதால் உன் இல்லத்திலே வேறேதும் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும்.
வரணுமா? ம்
புரிகிறதா? புரியவில்லை.
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
நீ அங்கு வருவதால் நீ வந்து திரும்பி வந்தவுடன் உன் இல்லத்திலே பிரச்சனை நிகழாமல் இருக்க வேண்டும்.
ஆ
அதற்காக கேட்கிறேன். முடியுமா?
அவரையுமே கூட்டிகிட்டு வரேங்க ஐயா. வரக்கூடாது. சரிங்க ஐயா, நான் சரி நான் வரேங்க ஐயா, நானே வரேன்.
நீ ஒரு ஆள் மட்டும் போய்
அவர் வந்து எந்த பயனும் இல்லை. அவரை மாற்றப் போவதும் இல்லை, மாற்றவும் முடியாது.
ஓகே சரிங்க ஐயா.
அதனால் எந்த பயனும் இல்லை. அவரே மாற வேண்டும்.
ம்
உன்னால் வர இயலுமா?
வரேங்க ஐயா, வரேன். அவங்க நீங்கள் வ ம் ம்
நீ ஒரு வாசி திருநாளன்று முதல் நாள் அங்கு சென்று கோபூஜை தரிசனங்களை மேற்கொண்டு விட்டு அங்கு அன்னதான நிகழ்வுகள் நடக்கும்.
ம்.
அங்கு அதிலே பங்கு கொண்டு அவ்வன்னதானத்தை உண்ட பின்பு வாலை சித்தரின் தரிசனத்தையும் அகத்திய பெருமானின் ஆசையும் பெற்று அத்திருநீற்று சாம்பலை ஒரு குவளையிலே எடுத்து வந்து நீ எங்கெல்லாம் செல்கிறாயோ அங்கெல்லாம் செல்லக்கூடிய அந்த பையிலே வைத்து செல்க. பொறுமையாக உன் சூழ்நிலை உன் இல்லத்திலும் மாறும். புரிகிறதா? இது இருவேறு பரிமாணங்கள். நீர் காணும் தரிசனங்களுக்கும் நீர் சென்ற இல்லத்தில் படும் கஷ்டங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால் அந்நிலையை முடித்து வாசி திருநாள் அன்று சென்று, எதற்காக உன்னை அங்கு செல்ல சொல்கிறேன் என்றால், உமது வினை நிலைகள், உமக்கான வினை நிலைகள் ஏதுமில்லை.
நீ சுமந்து வந்த வினைநிலை ஒன்று இல்லத்தில் இருக்கிறதல்லவா, அந்த வினைநிலையை குறைப்பதற்காகவே உம்மை வர சொல்கிறேன்.
ஓகே.
உமக்கான வினைநிலைகளெல்லாம் கழிந்தாகிவிட்டது. நீ சுமந்த வினைநிலை, நீ தாங்கும் பாரத்தை நீதானே தாங்கியாக வேண்டும்.
ஆமாம்.
நீ தாங்கும் பாரத்தை பரந்தாமனும் கூட சேர்ந்து தாங்குவதற்காகவே உம்மை வாசி திருநாள் என்று வர கூறுகிறேன்.
ஓகே.
ஒரு நாள் சென்று அகமகிழ்வோடு வாலை சித்தரை நம்பி சென்று அங்கு அன்னதான கைங்கரியங்களிலே உண்டு விட்டு ஆசி பெற்று திரும்பி வருவாயாக.
ஓகே, வரேங்க ஐயா. ரொம்ப ந ந
பாம்பாட்டியே, இதற்கு வேறேதும்?
சித்தர் பெருமகன் கூறிய ஆகம நிலைகளுக்குள் அற்புதமான பாம்பாட்டியின் நினைவுக்குள் எழுந்த அலைதனை விஸ்வாமித்திரன் அவனுடைய ஒளிநிலை மொழியலையாய் உரைத்தமைக்கு பாம்பாட்டி நன்றிகள் தெரிவிக்கின்றோம். இருநிலையும் வேறு என்று உரைத்தான், நிதர்சனம் நித்தியம் அது. ஒரு நிலை என்பது பூர்வ ஜென்ம வினை குறைபாடு, இன்னொரு நிலை என்பது அற்புதமாய் அவன் அவன் கூறிய அத்தகைய ஆற்றல் கொண்ட சித்த பெண்மணியினுடைய ஆற்றல் கொண்ட நிலையோடு கலந்தது. அவன் உரைத்தவாறு மாற்றம் நிகழாது, மாறப்போவதில்லை என்கின்ற நிலையையும் மாற்றும் சக்தி கொண்ட அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் கொண்ட திருநீற்று சாம்பல்தனை சரணாகதியோடு நீர் பயன்படுத்துகின்ற பொழுது மாற்றம் நிச்சயம் என்று அவன் சரீரத்திற்குள்ளிருந்து எழுமாசியையும் யாம் உமக்கு வழங்குகின்றோம். நிச்சயமாக சூழல் மாறும். அத்துணை இறை சூழலும் சுழல் முறையில் தவம் காணும் அவதார நிலைகள் அமர்ந்திருக்கும் சிவகூரை தலம் நோக்கி நீ வந்து அன்னதானம் உண்டு ஆசி நிலைகள் பெறுகின்ற பொழுது நிச்சயமாக இவனுடைய அற்புதமான வழிகாட்டுதலின் சரணாகதி நிலைகளால் அழைத்து வந்த அந்நிலைக்குள்ளிருந்தும் ஆசி வழங்குகின்றோம். பாம்பாட்டி ஆற்றல் கொண்டு எம் சித்தன் அமர்ந்திருக்கும் தலம், ஐயன் அகத்தியன் அமர்ந்திருக்கும் தலம், ஆற்றல் கொண்ட விஸ்வாமித்திரன் அமர்ந்திருக்கும் தலம், அற்புதமான சிவமகா வாலை சித்தன் சீற்றம் கொண்ட நிலையில் அமர்ந்திருந்த பொழுதும் சீரோடு சிறப்போடு வருவோர்களுடைய ஞான நிலையை பெரிதாக்குகின்ற நிலையோடு கர்ம வினையை நீக்குகின்ற ஆசிதனை வழங்கும் பிரபஞ்ச மகாசபை தலம் என்ற நிலையால் உமக்கு நிச்சயம் மாற்றம் உறுதி என்று பாம்பாட்டி நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். இன்று செல்கின்ற பொழுதும் திருநீற்று சாம்பல் பெற்று இல்லமதில் வை, மாற்றம் நிகழும். அவன் கூறியவாறு அமாவாசை திருநாள் அன்று உமது துணையோடு உமக்கு ஒருவர் துணையோடு வர யாம் பாம்பாட்டி உமை ஆணையிடுகின்றோம்.
கண்டிப்பாக.
பாதுகாப்போடு சபை தளம் நோக்கி வர வேண்டும். எத்தகைய பெண்மணியும் தனியாக வருகின்ற பொழுது எத்தீங்கும் நேரிடக்கூடாது என்பதில் பிரபஞ்ச மகாசபை கண்ணும் கருத்துமாக உள்ளது என்ற நிலைக்குள்ளிருந்து பாம்பாட்டி நல்ல ஆசி வழங்கி ஆசிகளை அனைத்து சித்தர் பெருமக்களின் கரங்களில் இருந்தும் வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
அதைப்போல் பெரும் திருநீற்று சாம்பலை உன் நெற்றியிலே தினமும் இடும் தருவாயிலே ஒரு சூட்சமத்தையும் உரைக்கிறேன்.
உனக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறாயோ, காரைக்கால் அம்மையார் நினைத்ததை நடத்தியதைப் போல் உனக்கு என்ன அன்று எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நினைத்து அத்திருநீற்று சாம்பலை வைத்து ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தையும் ஓம் வாலைச்சித்தாய நமக என்ற நாமத்தையும் இருபத்தோரு முறை கூறிவிட்டு அதை வைத்துவிட்டு அதை மறந்துவிடு. அந்த நிகழ்வு, நீ நினைத்த நிகழ்வு சிறிது சிறிதாக நடைபெறும். தினமும் வைக்கும் பொழுதும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவ்வெண்ணத்தை நினைத்து இவர்களின் திருநாமங்களை கூறி வைத்துவிட்டு அதை மறந்துவிட வேண்டும். பின்பு பின்பு நடக்குமோ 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 என்று யோசித்தல் கூடாது. ஏனென்றால் நீ பின்பற்றிய அம்மையார் அவ்வாறு, நீ பின்பற்றிய தடம் அவ்வாறு. அவர் வைத்த நம்பிக்கையினால் அவர் சிவலோகத்தை பல முறை சென்றுள்ளார், சிவனை கண்டுள்ளார், பல தடைகள் தாண்டி. அதை மனதிலே நிறுத்தி இதை செய்வாயாக.
கண்டிப்பாக ஐயா, ரொம்ப சந்தோஷம். அகதீசாய நமோ நக.
அகத்தியன் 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 திருவாய் மொழிகளிலிருந்து, ஐயன் திருவாய் மொழிகளிலிருந்து ஒரு சில வார்த்தை உதிர்க்க சித்தனே.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய ஓம் வாழும் சித் ஓம் வாழும் சித்தாய நமோ நமக.
அகத்தியன் சபையில் அகத்தியனுடைய பணியானது நிறைவடைந்தது என்று கூறி இன்று அகத்தியன் அமர்ந்திருக்க எமது சீற்ற மிகுந்த சீடர்களெல்லாம் ஆசிகள் உரைக்க யாம் அகத்தியன் அதை மேற்பார்வை மட்டும் இட்டு கொண்டிருந்தோம். அவர்கள் என்னை விட சிறப்பாக ஒவ்வொரு நிகழ்வையும் நடத்தி கொண்டிருப்பதை கண்டு அகத்தியன் அகமகிழ்ந்து விஸ்வாமித்திரனுக்கும் பாம்பாட்டிக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சூட்சமமாக இருக்கின்ற சித்தர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிதனை வழங்கி, இவ்வாறு சூட்சமமாக இருக்கின்ற சித்தர்கள் அனைவருடைய ஆசியையும் இயல்பு நிலையில் பாம்பாட்டி கொடுத்த ஆசியின் மூலமாக பெற்ற பெண்மணிக்கு யாம் அகத்தியன் நல்லாசிதனை வழங்கி எமது விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் உரைத்தது போல் அவர்கள் உரைத்த அவ்வாசி பெருநாளிலே அங்கு வந்து அவ்வாகம முறைதனை நிறைவேற்றி இப்பிறவியோடு உம் பிறவிதனை முடிக்க யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அகமகிழ்வோடு இனி சிவமகா வாலை சித்தனை பற்றிவிட்டோம், ஒரு வாழு குருவை ஒரு வாழும் அவதாரத்தை பற்றிவிட்டோம் என்பதை முழுமையாக ஏற்று வளமர யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
பொறுமை சலனமில்லா சஞ்சலமில்லா பொறுமையோடு பயணம் செய், நிச்சயம் அகத்தியன் வாக்கு பொய்க்காது என்பது பிரபஞ்சம் கண்ட உண்மை என்று பாம்பாட்டி ஆசி வழங்கி அமர்கின்றோம். சீடனுடைய அற்புதமான வழிகாட்டுதலின்படி வந்து நின்று இறை சபை சச்சங்கம் இதுவென்று வந்து நின்றமைக்கு யாம் பாம்பாட்டி நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஐயா.
அற்புதம் நிறைவேறும். கண்களிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் பிரபஞ்சத்தில் படுகின்ற பொழுது அது பூமா தேவியினுடைய அற்புதமான அத்தகைய நிகழ்வுக்குள் சென்று ஆற்றல் பீரிட்டு கிளம்புகின்ற அக்காரணத்தாலேயே பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும் அகத்திய பெருமகனாரும் சிவமகா வாழைச்சித்தனுக்குள்ளிருந்து சூட்சமாசியும் பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். இவனுடைய சரணாகதி நிலையிலிருந்து பகிர்ந்தளிக்கப்படுகின்றது என்று வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமோ நம. தாய நமோ நமக. ஆய நமோ நம.
வாழை.